நம்ம கணவன் மனைவி உறவு அப்படித்தான் சொல்லுவோம், லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணை அப்படித்தான் சொல்லுவோம். எப்பவுமே ஆடை இணைந்திருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு என்பது எப்பவுமே நெருக்கமாகவே இருக்க வேண்டும். அப்படி இருந்தா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை, வேற ஒண்ணுமே தேவையில்லை. புருஷன் பொண்டாட்டி எப்பவுமே நெருக்கமா இருக்கணும். இப்ப வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருப்பீங்க, என்ன கோவிச்சுக்காதீங்க. நம்ம ஒரு கஷ்டத்துக்கு வெளிநாட்டுக்கு போறோம், மனைவியினுடைய அனுமதியோடு போறோம், ரெண்டு வருஷமோ நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ நிற்கும் வாரோம், அது வேற விஷயம். வாழ்க்கையே வெளிநாடா போனவர்களுடைய மனநிலையை எங்க போய் முறையிடுறது சிந்திச்சு பாருங்க. கல்யாணம் முடிக்கும் போதே மாப்பிள்ளை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு கிளம்புறார், ரிஜிஸ்டர் பண்ணிட்டு கிளம்புறார். ஏன் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போறான்னா அப்பதான் போன்ல பேசலாம் இல்ல ஹலாலா. சரி போன்ல பேசுறா. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வெக்கேஷன், ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு வாரம், ஒரு மாசம் நிற்கிறார் என்று கணவன் மனைவி அப்படியே போய் அந்த குடும்பத்தை எல்லாம் சந்திச்சு ஒரு ஒலிமா கொடுத்து பெரிய சந்தோஷமா இருந்துட்டு மாசம் முடிய கிளம்பிடுவார். ரெண்டு மாசம் நிக்கட்டுமே, ரெண்டு மாசம், ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு மாசம் போயாச்சு. ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு மாசம் போய் அடுத்த ரெண்டாவது வருஷம் வரும்போது குழந்தை பிறந்திருக்கு. சரியா? ஒரு பத்து வருஷத்துக்கு பத்து வருஷம் அவர் வாழ்ந்தா மனைவியோடு வாழ்ந்தது ஒன்னரை வருஷம். இருபது வருஷம் அவர் வாழ்ந்தால் மனைவியோடு வாழ்ந்தது மூன்று வருஷம். மகளுக்கு கல்யாணம், அவர் பொண்டாட்டியோட வாழ்ந்தது மூணு வருஷம். நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் அடிக்கடி வெளிநாட்டிலிருந்து வாரதும், குடும்பத்துக்கெல்லாம் சாக்லேட் கொடுக்கறதும், எல்லாருக்கும் உடுப்பு கொடுக்கறதும், மருமகனுக்கு போன் கொடுக்கறதும், தாத்தாக்கு நகை வேண்டிக்கு வாரதும், குடும்பம் எல்லாம் அவர் வெளிநாட்டிலேயே இருக்கட்டும் என்று ஆசீர்வாதம் செய்வாங்க. பொண்டாட்டி மட்டும்தான் தலவாணியோடு அழுதுகிட்டு இருக்கிறான். வெளியில சிரிச்சுக்கிட்டு நிறைய பெண்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. உனக்கு என்னடி வெளிநாட்டில இருந்து வகை வகையா நகை வருது, சந்தோஷப்படுவாங்க. அவ மனசுக்குள்ள புழுங்குறா, இந்த நகையை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யலாம், இந்த நகை எனக்கு என்ன இன்பம் தரும். எத்தனை இரவுகள் அவள் கசிந்திருப்பாள், எத்தனை நாள் அவள் விழித்திருப்பாள், எத்தனை தம்பதிகளை பார்த்து அவள் பெருமூச்சு விட்டிருப்பாள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையே முடிந்து மகளுக்கு திருமணம் முடித்ததுக்கு பிறகு அவர் பெருமையா ஒரு வார்த்தை சொல்லுவார், வெளிநாடு வேணாண்டி எக்ஸிட் வாரேன், இதுக்கு பிறகு சுடுதண்ணி சொட வச்சு வைக்க ஆள் தேவை, அதனால வாரான். முடியெல்லாம் வெள்ளையா போச்சு, அதுக்கு பிறகு வாரான். திருமணம் முடித்தது சேர்ந்து வாழ்வதற்காக. வெளிநாட்டுக்கு போன எல்லா சகோதரர்களும் தப்பு கிடையாது. ஆனால் ஒரு சில சகோதரர்கள் அங்க ஒரு பொண்டாட்டி வச்சிருக்கிறாங்க.
வெளிநாட்டுக்கு போன புருஷனை விட்டுட்டு இருக்கிற எல்லா பெண்களும் தப்பு கிடையாது. ஒரு சில பெண்கள் இங்கு கணவன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சில பெண்கள் கணவர்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த தவறுகள் எல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே, நான் ஆடையை வாங்கி வெளியில கொழுவி வச்சா அதை ஒருத்தன் போட்டுக்கு போவான், இன்னொரு ஆடையை நான் போட்டுட்டு போறேன். ஆடையை வாங்கினா போடுங்க, ஏன் அலுமாரில வச்சு போடணும்? கணவன் மனைவி சேர்ந்து வாழுங்க. நீ வெளிநாட்டு போகணுமா, பொண்டாட்டியோட போயிரு. நீ வெளியூர்ல கடையா, அந்த ஊர்ல ஒரு வாடகைக்கு வீடு எடு. சொந்த நாட்டுல இருந்துகிட்டே இலங்கையில எந்த திசையில் இருந்து எந்த திசைக்கு போறேன்டாலும் ஏழு மணி நேர பயணம் போய் சேர்ந்துடலாம். ஒரே இரவுல வீட்டுக்கு வந்து சேர்ந்துடலாம். ஆனா மாசத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வர்ற அளவுக்கு வியாபாரிகள், வெளியூர் கடைகள், ஏன் மாசக்கணக்கில் கடையில நிக்கிறேன்னு சொன்னா உன் கடைக்கு பக்கத்துல ஒரு வீடு வாடகை எடுத்தா உனக்கு என்ன நஷ்டமா வந்துடும்? பத்து பேரை வச்சு வேலைக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றால் அதுல ஒரு ஆளை குறைச்சிட்டு ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து பாரு. ஏன் உன்னுடைய மனைவியோடு உன்னோட சேர்ந்து வாழ முடியல? ஏன் கணவனோடு சேர்ந்து வாழ முடியல? கணவன் மனைவி சேர்ந்து வாழணும். ஆடை அல்லாஹ் உதாரணம் சொல்றான், ஆடை ஒட்டிக்கிட்டே இருக்கிறதுனால, உடுப்பு எப்பவுமே இருக்கிறதுனால கணவன் மனைவி சேர்ந்து இருங்க, கணவன் மனைவி ஒட்டி இருங்க, கணவன் மனைவி கடையில இடவழி இருக்கக்கூடாது. இந்த ஆடை என்னுடைய மானத்தை பார்க்கும், இந்த ஆடை என்னுடைய மானத்தை காக்கும். இந்த ரெண்டு வேளையும் இந்த ஆடை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த உடுப்பு என்ன பார்க்கும், ஆனா அடுத்தவன் பார்க்காம தா காக்கும். ஒரு பெண்ணுக்கு ஆடை கணவன் என்றால் அந்த பெண்ணை கணவன் பார்ப்பார், அந்த பெண்ணை அசிங்கத்திலிருந்து மற்றவங்கள்ட்ட இருந்து அந்த கணவன் பாதுகாக்கிறார். அதே மாதிரி தான் மனைவியும் கணவனுக்கு ஆடை. இதை வாழ்க்கையில கச்சிதமா பின்பற்றுங்க. என்னுடைய மானத்தை என் பொண்டாட்டி மட்டும்தான் பார்க்கணும், என்னுடைய உடம்பை என் மனைவி மட்டும்தான் பார்க்கணும், அவ மட்டும்தான் என்னை நெருங்க முடியும், எவளும் நெருங்க முடியாது. எல்லா உணர்வுகளிலிருந்தும் எல்லா அழகிகளிலிருந்தும் என் பொண்டாட்டி என்னை பாதுகாக்கணும். அவளுதான் என்னுடைய ஆடை, என்னை மானத்தாலும் மரியாதையாலும் பாதுகாப்பவள், பாதுகாப்பவன் என்கிற ஒரு தத்துவத்தை கொண்டு வருகிறது இந்த ஆடை என்கிற இந்த உதாரணம்.